<classic voice> tolvi <łat> <peak> nilayana <noise> ninaitaan manidhanvalvai ninaikkalaama valvai chumayana ninaitte thaayin kanavai midikkalaama fer yaar institute of science and technology tanjavur ece with specialization in ai and ml iot robotics and industrial automation உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா நாம் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல நம்மருமை தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்று ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கும் எனவே அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் என்னரும் தம்பி தங்கைகள் தோல்வி தோல்வி அல்ல தோல்வி தோல்வி அல்ல என் உடன் பிறந்தானே தோல்வி நிலையன நினைத்த மனிதன் வாழ்வை நினைக்கலாமா வாழ்வை சுமையன நினைத்து தாயின் கனவை மீதிக்கலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா தோல்வி நிலையென நினைத்தார் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா இல்லை தூரம் ഇന്നും വി മനതിരം വീരം ഇരുന്തും കണ്ണിൽ ഇന്നും ഇളന്തോ ഉളന്തോ ഉടമയോ ഉണർവ ഉണർവയ കൊടുത്ത് ഉയിരായി വളർത്ത കണവൈ മറക്കലാമാ யுத்தங்கள் தோன்றட்டும் ரத்தங்கள் சிந்தட்டும் பாதை மாறலாமா இரத்தத்தின் வெப்பத்தில் இலட்சங்கள் வேகட்டும் கொள்கை சாகலாமா உரிமையை இழந்தோம் உடமை இழந்தோம் உணர்வை இழக்கலாமா உணர்வை கொடுத்து உயிராய் வளர கடவை மறக்கலா ரத்தங்கள் சிந்தட்டும் யுத்தங்கள் தோன்றட்டும் பாதை மாறலா இரத்தத்தின் நிகப்பத்தில் லட்சங்கள் பொல்லுகை சாகலா உரிமையை இழந்தோ உடமை இழந்தோ உணர்வை இழக்கலா கொடுத்து கணவை ஒப்பற்ற தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் அவர்கள் சுமந்த கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகளே புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றி நாளையதைச் சொல்லும் இம்முறையும் எவரோடும் கூட்டணி சேராது தனித்தே நாம் தமிழர் கட்சி களத்திலே நிற்க இருக்கிறது சீபா ஆதித்தனாரை பார்த்தோம் சிவன் மாப்போசியை பார்த்தோம் என்றார்கள் அவர்கள் சீமானை பார்த்ததில்லை இந்த களத்திலே பார்ப்பார்கள் என்னரும் தமிழ் சொந்தங்களே உலகெங்கும் வேர் பரப்பி வாழும் என் அருமை தமிழ் மக்களே எளிய பிள்ளைகள் உங்கள் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை தர உங்கள் கைகளை எங்களுக்கு தந்து வலிமை மிக்க அரசியல் படையாக மாற்றுங்கள் பெரியார் மணியம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஸ்பெஷலைசேஷன் ரோபோட்டிக் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன்